சார், இப்போ ஆண்கள் வந்து கைப்பழக்கத்துல அடிக்ட் ஆன மாதிரி பெண்கள் வந்து விரல் பழக்கத்துல அடிக்ட் ஆகியிருக்காங்க.
ஏதாவது பொருளை பெண் உறுப்பில் இன்சர்ட் பண்ணி அதன் மூலம் உச்சகட்டம் அடைகிறாங்க. அடைய முடியும், நிறைய பேர் அடையலாம். சுய இன்பம் என்பது ஒரு இயல்பான விஷயங்க. சரி, எனக்கு ஆணுறுப்பு கொஞ்சம் பெருசாக்கணும்னு நினைக்கிற ஒரு சிகிச்சை இருக்கா? இருக்குது. நம்ம ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுற கெமிக்கலோட எண்ணிக்கை வந்து 3000 கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம். தலையில் யூஸ் பண்ணுற ஷாம்புலேருந்து பல் தேய்க்கிற கன்சீவ் ஆகும்போது கண்டிப்பாக அவங்க செக்ஸ் வச்சுக்கிறது நல்லது. பெண்ணுக்கு நல்லது, வயிற்றில் இருக்க குழந்தைக்கு நல்லது, கணவருக்கும் நல்லது. பர்சனல் சொல்லப்போனால் நியூடாக இருந்தால் நல்லதுன்னு நாங்கள் சொல்லுவோம்.
சார், இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ல இருக்கக்கூடிய இளவட்ட பசங்க எல்லாருமே இன்னைக்கு அடிக்ட் ஆகியிருக்க ஒரு விஷயம் கைப்பழக்கம். எல்லாரும் ஒரு போனோட போயிடுறாங்க. கைப்பழக்கம், கைப்பழக்கத்தினால பல பயம். நம்மளுக்கு விந்தணு குறைபாடு வந்துடுச்சா, நம்மளுக்கு வந்து ஆண்மை குறைபாடு இருக்குமோ, நம்ம இவ்வளோ டெய்லியும் ஒரு நாளைக்கு 7 தடவை 8 தடவை கைப்பழக்கம் பண்றோம், இந்த மாதிரி பிரச்சனைகள். இது உண்மையாவே இது மூட நம்பிக்கை தானா? உண்மையாவே வந்து கைப்பழக்கம் செய்வதனால ஆண்மை குறைபாடு ஏற்படுமா, இல்லை விந்தணு குறைபாடு ஏற்படுமா?
சுய இன்பம் என்பது ஒரு இயல்பான விஷயங்க. இதில் வந்து தீங்கு அப்படின்னு எதுவும் கிடையாது. ஏன் அப்படின்னா, நமக்கு ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்பு மகாத்மா காந்தி, மகாகவி பாரதியார்லாம் 13 வயதில் திருமணம் பண்ணி அவருடைய முதல் குழந்தை பிறந்தது 14 வயதில். அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இருக்கிற ஒரு இளைஞன் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அவனுக்கு கல்யாணம் ஆகும்போது 27 28 வயது, இன்னும் 30லாம் ஆயிடுது. இப்போ கிட்டத்தட்ட 13 வயதுலேருந்து 30 வயது வரை ஒரு 17 வருடங்கள் எந்தவித செக்ஸ் உணர்வும் இல்லாமல் இருக்க முடியாது. அதுக்கு பதிலாக இவர் போய் வேறு யாருடைய செக்ஸ் பண்ணுறது ஆபத்தானது, தேவையற்ற கர்ப்பம், பால்வினை நோய்கள் இந்த மாதிரி. அப்போ என்ன பண்ணணும்? சுய இன்பம் தான் இதுக்கான எளிமையான மாற்று. அமெரிக்க அரசாங்கம் கிளின்டன் பதவியில் இருந்தப்போ சர்ஜன் ஜெனரல், அமெரிக்க அரசாங்கத்துடைய சர்ஜன் ஜெனரல் என்ன சொன்னார்னா, அங்கே இருக்கிற இளைஞர்கள் எல்லாருக்குமே சுய இன்பம் கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 14 15 வயசுலேயே செக்ஸில் ஈடுபட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு இயல்பு அது. கல்யாணத்துக்கு முன்னால் செக்ஸ் பண்ணுறதெல்லாம் அங்கே இயல்பான விஷயம். இப்போது யூரோப், அமெரிக்கா போன்ற நாடுகளில்
இல்லை லிவிங் டுகெதர்ன்ற ஒரு ரிலேஷன்ஷிப் போயிடுவாங்க.
அது மட்டும் இல்லை, சாதாரணமாக செக்ஸில் ஈடுபடுறதும் அங்கே இயல்பு தான், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அப்போது அது வந்து பால்வினை நோய்கள், தேவையற்ற கர்ப்பமெல்லாம் வருது அப்படின்றதுனால அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இதை தடுப்பதற்கு அவங்களுக்கு சுய இன்பம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு. அதில் சுய இன்பம் என்பது ஒரு இயல்பான விஷயம், அது ஒன்றும் தவறல்ல. சில நேரங்களில் வேலைக்கே போகாமல் இதே பண்ணிக்கிட்டு இதை பற்றி குற்ற உணர்வோடு அவங்க இருக்கிறது தான் ஆபத்தானது. மற்றபடி சுய இன்பம் என்பது எந்தவித தீங்கும் வராது. அதனால குழந்தையின்மை இல்லை ஆண்மை குறைவு எந்த பிரச்சனையும் வராது. அது ஒரு இயல்பான விஷயம், அதில் ஒன்றும் தவறு இல்லை.
சார், விந்தணு குறைபாடு, எனக்கு அந்த அளவுக்கு ஸ்பெர்ம் கவுண்டிங்ஸ் இல்லை அப்படின்னு குறைபாடோட ஃபீல் பண்றவங்களுக்கு என்ன சார், என்ன மெடிசன்ஸ் இருக்குங்களா விந்தணு அதிகரிக்க, இல்லை எதனா உணவு பழக்க முறையை மாற்ற வேணுமா?
அதாவது லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் முதல்ல, அது செக்ஸுக்கும் விந்தணுக்கள் குறையாமல் இருக்கவுமே வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள், இந்த ஆல்கஹால் ஸ்மோக்கிங்கெல்லாம் இல்லாமல் இருக்கிறது, அதே மாதிரி நல்ல எக்ஸசைஸ் பண்ணுறது, உணவில் காய்கறிகள் பழங்கள் நிறைய சாப்பிட்றது, இந்த மாதிரி கவலை இல்லாமல் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கிறது, இதெல்லாமே முக்கியம். இந்த வாழ்க்கை முறை மாற்றங்கள் முதல்ல பண்ணணும். அடுத்து வந்து விந்தணுக்கள் ரொம்ப குறைவாக இருந்தால் இப்போ புதிய மருந்துகள் வந்திருக்கு. இந்த மருந்துகள் மூலமாக விந்தணுக்களை நல்லா இம்ப்ரூவ் பண்ண முடியும். அந்த முயற்சிகள் பண்ணலாம். அப்படி முடியலை அப்படின்னா இப்போ ஸ்டெம் செல் ட்ரீட்மெண்ட்னு புதுசாக வந்திருக்கு. நம்ம வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்பு எடுத்து அதிலிருந்து ஸ்டெம் செல்கள்னு அதிசய செல்கள் அதை பிரித்து விந்து பைகளில் இன்ஜெக்ட் பண்ணலாம். இந்த ஸ்டெம் செல்கள் வந்து விந்தணுக்களை அதிகப்படுத்தும். விந்து பையில் ஆண்மை குறைவுக்கும் ஆண் உறுப்பில் இன்ஜெக்ட் பண்ண முடியும். வாழ்க்கையை நம்ம இளமையாக்கும், சர்க்கரை நோயை குணப்படுத்தும். ஸ்டெம் செல்கள் வந்து புதிய ஒரு சயின்ஸ் இப்போ வந்திருக்கு உலகம் முழுவதும். ரொம்ப அற்புதமான ஒரு ட்ரீட்மெண்ட் அது பண்ணலாம். மூன்றாவதாக, விந்து ரொம்ப குறைவாக இருக்குது, நான் இயல்பாக கருத்தரிக்க முடியலைன்னா விந்தணுவை எடுத்து பெண்ணுடைய கருமுட்டை எடுத்து அந்த கருமுட்டைக்குள்ளே விந்தணுவை செலுத்தி இக்ஸி என்ற முறை, இன்ட்ராசைட்டோபிளாஸ்மிக் ஸ்பெர்ம் இன்ஜெக்ஷன், அந்த முறையில் அவங்க கருத்தரிக்க முடியும்.
ஐவி.
அதனால் ஒன்றும் இயல்பான முறையில் பார்க்கலாம், அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி நவீன கருத்தரிப்பு முறைகள் இருக்குது. இந்த முறைகள்லாம் அவங்க கருத்தரிக்க முடியும். ஸோ என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இன்றைக்கி சரி செய்யக்கூடிய நவீன மருத்துவ முறைகள் இருக்குது, சரி பண்ண முடியும்.
சார், நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் நம்ம வீட்டுல தாத்தா பாட்டி கேட்டா எனக்கு 14 பிள்ளைகள், எனக்கு 16 பிள்ளைகள் அப்படின்னு சொன்ன காலங்கள் எல்லாம் கடந்து தான் நம்ம வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு கல்யாணமாகி ஒரு வருஷத்துலயே குழந்தை இல்லைன்னு ஐவிஎஃப் பண்றதுக்கு தான் போய் நிற்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சரியான செக்ஸ் எஜுகேஷன் இல்லைங்களா? இல்லைன்னா வந்து உடல் குறைபாடு தான் காரணமா சார்? இன்னைக்கு இருக்க யங்ஸ்டர் எல்லாமே போய் நிக்கிற இடம் பாத்தீங்கன்னா ஐவிஎஃப் தான்.
சார், அதாவது நிறைய காரணங்கள் நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து அன்னைக்கு கல்யாண வயதே 13 14 போன ஒரு 100 வருடங்களுக்கு முன்னால் நம்ம கண்ணுக்கு முன்னால் நம்ம நாயகர்கள் மகாத்மா காந்தி, மகாகவி பாரதி பார்க்குறோம். 13 வயதில் கல்யாணம் பண்ணால் அவங்களுக்கு 15 குழந்தை பிறக்கும். அவங்க வாழ்நாள் ஃபுல்லாக செக்ஸ் பண்ணாங்கன்னா குழந்தை பிறக்கும். அதில் பல குழந்தை இறந்து போயிடும். இது ஒரு பக்கம். அது சரியான முறை அல்ல. ஆனால் அப்படி தான் இருந்தாங்க. அவங்களுக்கு கருத்தடை முறைகள் அன்றைக்கி இல்லை. 60களில் தான் கருத்தடை முறைகளே வருது. ஆனால் இன்றைக்கு என்னென்னா திருமண வயது தள்ளி போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஆணுக்கு வந்து 27லேருந்து 30, பெண்களும் இப்போ கிட்டத்தட்ட ஆஃபீஸ் போகிறோம், மேனேஜர் ஆகிறோம், பொசிஷன் வரோம், அப்படி இப்படின்னு தள்ளி போடுறாங்க. 20 30. அப்போது பெண்களுக்கு மீதமுள்ள கருத்தரிக்கிற நாட்கள்லாம் 30 வயதில் ஒரு பெண் கருத்தரிக்கிறாங்க, இல்லை கல்யாணம் பண்ணுறாங்க, 28ல் கல்யாணம் பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அவங்களுக்கு ஒரு 12 15 வருடங்கள் தான் கருத்தரிக்கிற வருடமே இருக்குது. ஒரு 15 வருடங்கள் அவங்களுக்கு போயிடுது. இது சரியாக தப்பான்றது தனியாக வச்சுக்குவோம். அப்போது பெண்கள் வந்து ஒரு 20 வயதில் திருமணம் பண்ணி 25க்குள்ளே 2 குழந்தைகளை பெற்றுக்கொள்ளுன்றதான் ஆரோக்கியமானது. ஆனால் இன்றைக்கு பல சூழல்கள்னால தள்ளி போகுது பல பேருக்கு திருமணம். ஒன்று. இரண்டாவதாக சில விஷயங்கள் நமக்கு அதிர்ச்சி விட்டோம். நம்ம ஒரு நாளைக்கு யூஸ் பண்ணுற கெமிக்கலோட எண்ணிக்கை வந்து 3000 கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுறோம். தலையில் யூஸ் பண்ணுற ஷாம்புலேருந்து, பல் தேய்க்கிற பேஸ்ட்லேருந்து நம்ம யூஸ் பண்ணுற எல்லாத்துலேயுமே இன்றைக்கி கெமிக்கல்ஸ் இருக்குது. இன்றைக்கி பூச்சிக்கொல்லி மருந்துகள் யூஸ் பண்ணுறோம். கிராமங்கள்லாம் ரொம்ப பசுமையாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனால் அதில் யூஸ் பண்ணுற பூச்சிக்கொல்லிகள் இவை எல்லாமே ஆண்மை குறைவையும் விந்தணுக்கள் குறைபாடை ஏற்படுத்தக்கூடியது. ரொம்ப கடுமையான. இப்போது நமக்கு பாட்டில் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம், அதே மாதிரி தண்ணி குடிக்கிறோம். சாதாரண தண்ணி வச்சுருந்திங்கன்னா 2 நாளில் அது கெட்டு போயிடும். ஆனால் நம்ம பாட்டில் வாட்டர் வந்து அவன் தயார் பண்ணி இங்கே வந்து விற்று நம்ம வாங்கி 3 மாதம் எக்ஸ்பைரி டேட் கொடுக்குறான். அப்போ அதுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பூச்சிக்கொல்லி யூஸ் பண்ணுறாங்க. ஓரளவுக்கு பூச்சிக்கொல்லி யூஸ் பண்ணலான்னு லிமிட்டேஷன் கொடுத்துருக்காங்க. அந்த பூச்சிக்கொல்லியை நம்ம சாப்பிட்றோம். அதே மாதிரி இப்போது ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு போனீங்கன்னா ஆயிரக்கணக்கான ஐட்டம் இருக்குது. எல்லா உணவுப் பொருட்களும் கெட்டு போகக்கூடிய உணவுப் பொருட்கள். ஆனால் அதை பயன்படுத்துறதுக்கு, அதை பதப்படுத்துறதுக்கு நிறைய தாலேட் போன்ற மருந்துகள் யூஸ் பண்ணுறாங்க.
ப்ரிசர்வேட்டிவ்,
எல்லாமே ஆபத்தானவை தான். அதை நம்ம இன்றைக்கி வேறு வழி இல்லை, நாகரிகம் வந்து இப்போ அப்படி தான் இருக்குது. அப்போ முடிந்த அளவுக்கு நீங்கள் கெமிக்கல்ஸை கம்மியாக வாழ்க்கையில் யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஆபத்துக்கள் குறையும், கருத்தரிக்கிற மலட்டுத்தன்மை கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸோட எண்ணிக்கையில் மிக குறையணும்.
இந்த கெமிக்கலை குறைச்சாலே போதும்,
வீட்டில் ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு சமையல் பண்ணி சாப்பிடுங்க. பேக்டு ஃபுட் ரொம்ப சாப்பிடாதீங்க. இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டு நிறைய சாப்பிடாதீங்க.
இயற்கையான உணவு பழக்கங்கள்.
உணவு
சார், இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, நிறைய பேருக்கு டவுட்டு, தன்னோட ஒய்ஃப் கன்சீவாக இருக்கும்போது செக்ஸ் வச்சுக்கலாமா வச்சுக்கூடாதா? அப்படி செக்ஸ் வச்சுக்கிட்டா ஸ்பெர்மை உள்ள விடலாமா விடக்கூடாதா?
கன்சீவ் ஆகும்போது கண்டிப்பாக அவங்க செக்ஸ் வச்சுக்கிறது நல்லது. பெண்ணுக்கு நல்லது, வயிற்றில் இருக்க குழந்தைக்கு நல்லது, கணவருக்கும் நல்லது. ஏன் அப்படின்னா அவங்க தாம்பத்திய உறவு பெண் உறுப்பில் தான் வச்சுக்கிறாங்க. கரு வந்து கர்ப்பப்பையில் இருக்குது. அதனால் கர்ப்பப்பையில் போய் இது டிஸ்டர்ப் ஆகாது. நீங்கள் உறவு வச்சுக்கிறது நல்லது. அப்போது பெண்ணுக்கும் வந்து நல்ல ஹார்மோன்கள் மூளையிலேருந்து சுரக்கும். அது பெண்ணுக்கும் நல்லது, வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கு நல்லது, ஆணுக்குமே நல்லது. வயிறு கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் இயல்பாக பண்ணுற மாதிரி மேலே படுத்து பண்ண வேண்டாம். வேறு பொசிஷன் இருக்குது. டாகி ஸ்டைல், இல்லை ஒரு பெண் டேபிள் மேலே படுத்துக்கிட்டு ஆண் நின்றுக்கிட்டு பண்ணுறது, இந்த மாதிரி வயிற்று அழுத்தாத மாதிரி அவங்க பண்ண முடியும். சில நேரங்களில் மருத்துவர்கள் வந்து சில காரணங்களால் திரும்ப திரும்ப அபார்ஷன் ஆகுது, கிருமி தொற்று வந்துடலாம், இல்லை கர்ப்பப்பை உள்ள அந்த பிளாசண்டான்னு சொல்லக்கூடிய நஞ்சின்றோம், அது நஞ்சின்ற தப்பான வார்த்தை, அது அந்த பிளாசண்டா ஒட்டிக்கிட்டு இருக்கிறது வந்து கீழே ஒட்டிக்கிட்டு இருக்குது, அது சில நேரம் அபார்ஷன் ஆகிடும். இப்படி ஏதாவது காரணங்கள் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால செக்ஸ் பண்ணால் ஆபத்துன்னு டாக்டர்கள் வந்து செக்ஸ் பண்ணக்கூடாதுன்னு வலியுறுத்தி இருந்தாங்கன்னா நம்ம செக்ஸ் பண்ணுறதை தவிர்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் இயல்பாக தம்பதிகள் வந்து கருத்தரித்திருந்தாலும் டெலிவரி வரைக்குமே அவங்க தாம்பத்திய உறவு வச்சுக்கலாம்.
இல்லை சார், ஸ்பெர்மை இன்செர்ட் பண்ணலாமா?
கண்டிப்பாக விந்து உள்ளே போகலாம். விந்து ஒன்றும் அங்கே அதுக்கு எந்த வேலையும் இல்லை.
எஜாக்குலேட் பண்ணலாம். விந்து எஜாக்குலேட் ஆகிறதுனால இதனால் எந்த மாற்றமும் வராது. சொல்லப்போனால் 40வது வாரம் அந்த பெண் வந்து இப்போ இடுப்பு வலி வரலன்னு வச்சுக்கோங்க. 40வது வாரம் அவர் செக்ஸ் பண்ணார்னா விந்தில் வந்து ப்ராஸ்டோகிளாண்டின் என்ற கெமிக்கல் கொஞ்சம் அதிகம். அந்த கெமிக்கல் பெண்ணினுடைய கர்ப்பப்பை வாயில் பட்டுதுன்னா அந்த பெண்ணுக்கு இயல்பான பிரசவ வலி ஏற்பட்டு அந்த பெண் இயல்பான முறையில் குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிரசவிக்க வாய்ப்புகள் இருக்கு
அல்லைன்னா என்ன ஆகும்னா வலிக்கலைன்னு சொல்லிட்டு சிசேரியன் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் செக்ஸ் வந்து நல்லது. டாக்டர்கள் வந்து பண்ண வேண்டாம்னு அட்வைஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் தவிர்க்கலாம். மற்றபடி எல்லோருமே இயல்பாக பண்ணலாம்.
சார். இப்போ இன்னொரு தரப்புலேருந்து ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்குது சார். என்னோட மனைவி கூட வந்து நான் செக்ஸ் வச்சுக்கும் பொழுது அந்த பிறப்புறுப்பை சுவைச்சேன், அது இல்லாமல் தேனை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி லிக் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாமா? அந்த இடத்துல இந்த மாதிரி ஃபுட் மெட்டீரியல்ஸ்லாம் ஊட்டி லிக் பண்ணலாமா வெர்ஜினாவை?
பண்ணலாம். பெண் உறுப்பில் வந்து அந்த மாதிரி தூண்டுறதுக்கு, அது மாதிரி ஆண் உறுப்பை தூண்டுறதுக்கு இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ் யூஸ் பண்ணலாம். லிக்விட் சாக்லேட்டு, ஹனி, தேன் அதெல்லாம் பயன்படுத்தலாம். அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சில நேரங்களில் சில பெண்களுக்கு ஒரு இன்ஃபெக்ஷன் வரலாம். ஆனால் அது ரொம்ப ரேர் தான். நீங்கள் வந்து கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்புகள் எல்லாம் அதை பயன்படுத்துகிறீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதனால் எந்த தீங்கும் இல்லை, கவலைப்பட வேண்டாம்.
சார், இப்போ ஆண்கள் வந்து கைப்பழக்கத்தில் அடிக்ட் ஆன மாதிரி பெண்கள் வந்து விரல் பழக்கத்தில் அடிக்ட் ஆகியிருக்காங்க. அந்த மாதிரி விரல்களை கொண்டு தங்களுடைய வெர்ஜினாவை தூண்டலாமா பெண்களும்?
பெண்கள் வந்து பொதுவாக கிளைட்டோரிஸ் போன்ற உறுப்பை தூண்டி உச்சகட்டம் அடைய முடியும். ஒரு பெண் வந்து அந்த கிளைட்டோரிஸை தூண்டுறதன் மூலமாக தான் உச்சகட்டம் அடைய முடியும். பெண் உறுப்பில் விரல்களோ அல்லது ஏதாவது பொருளை பெண் உறுப்பில் இன்சர்ட் பண்ணி அதன் மூலம் உச்சகட்டம் அடைகிறாங்க, அடைய முடியும். நிறைய பேர் அடையலாம். அதில் கொஞ்சம் சிக்கல் இருக்குது.
இந்த செக்ஸ் டாய்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி
கன்னித்தன்மை டாய்ஸோ இல்லை வேறு பொருட்களையோ யூஸ் பண்ணலாம். அதில் என்ன பிரச்சனைனா, ஏதாவது ஒரு காரணத்தினால மருத்துவ பரிசோதனைக்குள்ளே அவங்க போனாங்கன்னா அதில் கொஞ்சம் முரண்பட்ட சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்குது.
சார், ஜிம்முக்கு போகிறதுனால ஆண்மை குறைபாடு ஏற்படுது, ட்ரக்ஸ் எல்லாம் அந்த ஸ்டெராய்டெலாம் யூஸ் பண்ணுறதுனால ஆண்மை குறைபாடு ஏற்படுமா?
ஜிம்முக்கு போகிறது நல்லது இன் ஜென்ரல். ஏன்னா அதில் நமக்கு டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன் அதிகமாகும், ஆண்மை அதிகமாகும். ஆனால் ஜிம்மில் மிஸ்டர் பட்டங்கள் வாங்கிறதுக்காக அனபாலிக் ஸ்டீராய்ட்ஸை அவங்க வாண்டடாக எடுத்துக்கிறாங்க. இன்ஜெக்ஷன்ஸ் நிறைய எடுக்கிறாங்க, அந்த மசில் பல்க் வரணும்னு.
இந்த புரோட்டீன் பவுடர்ஸ்லாம் சார்?
ப்ரோட்டீன் பவுடர் எடுத்துக்கலாம், வே புரோட்டீன் பவுடர் எடுக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் என்ன பண்ணுறாங்கன்னா அனபாலிக் ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷனையும் சேர்த்து எடுக்கிறாங்க. அப்படி எடுத்துக்கிறது வந்து பல நேரங்களில் ஆபத்தானது. ஸ்டீராய்ட்ஸ் மாத்திரைகளோ இன்ஜெக்ஷனோ எடுத்துக்கிட்டாங்கன்னா அது தேவையில்லாத பல்வேறு பக்க விளைவுகளை உண்டு பண்ணும். விந்தணுக்களை குறைக்கலாம், வேறு சில சிக்கல்களை உண்டு பண்ணலாம். அப்படி ஆயிருக்கு நிறைய பேருக்கு. அதனால் இன்ஜெக்ஷன்ஸு அந்த மருந்துகள் எடுத்துக்காதீங்க. ப்ரோட்டீன் பவுடர்ஸ் எடுத்துக்கலாம். அதில் லேபிள் இருக்குது, அது வந்து ஒழுங்காக ஃபேக்ட்ரியிலேருந்து தயாரிக்கப்பட்டு நேராக வருது அப்படின்னா அந்த மாதிரி வே ப்ரோட்டீன்ஸ் எடுத்துக்கலாம். ஆனால் ஸ்டீராய்ட்ஸ் கலந்த பவுடர்களை எடுத்துக்கிறதோ அல்லது இன்ஜெக்ஷன்ஸ் போடுறதோ ஆபத்தானது. உடற்பயிற்சி நல்லது, ஆண்மைக்கு நல்லது,
உடற்பயிற்சி ஆண்மைக்கு நல்லது, பட் ஆனால் அந்த ஸ்டெராய்ட்ஸ் மட்டும் எடுத்துக்க கூடாது.
எடுத்துக்க வேண்டாம்.
சரி, இப்போ இன்னொரு தரப்புல இருந்து மக்கள் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, தன்னோட ஆண் குறி சின்னதா இருக்கு, இதை பெருசாக்க முடியுமா, அதுக்கு பல ஹேடு நிறைய ஆயில்லாம் வருது, உண்மையாவே இந்த மாதிரி ஆயில்லாம் போட்டா ஆண் குறி பெருசா வளருமா?
அதாவது ஆணுறுப்பு சின்னதாக இருக்குன்றது இப்போ ரொம்ப ஒரு பெரிய அளவுக்கு உலகம் முழுவதுமே ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா, ஆபாச படங்களை பார்க்கும்போது அதில் வந்து செலக்ட் பண்ணும்போதே பெரிய ஆணுறுப்பு உள்ள ஆண்களாக தான் செலக்ட் பண்ணுறாங்க. அதோட கம்பேர் பண்ணும்போது ஒரு ஆணுக்கு தன்னுடைய உறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கிற மாதிரி தான் தோணும். இப்போது திரைப்படங்களில் பார்த்திங்கன்னா ஒரு கதாநாயகன் வந்து 20-30 பேரை அடித்து நொறுக்கிறத நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி அழகான கதாநாயகிகளை பார்க்குறோம். இதெல்லாம் இயல்பாக தெருவில் போகிறவங்களான்னா அப்படி இல்லை, அவங்க செலக்ட் பண்ணி அப்படி நடிக்க வைக்கிறாங்க. 20 பேர் 30 பேர் அடிக்க வைக்கிறது, இதெல்லாம் அவங்க காட்சி அமைப்பு. அதே மாதிரி ஆபாச படங்களையும் காட்சி அமைப்புக்காக செலக்ட் பண்ணப்பட்ட நடிகர்களை வேறு வேறு கோணங்கள்லேருந்து அவங்களுக்கு காட்டுறாங்க. அதை வந்து தங்களுக்கு எல்லாரும் பொருத்தி பார்த்துக்கும்போது தனக்கு ஆணுறுப்பு சின்னதாக இருக்குன்ற உணர்வுக்கு அவங்க வந்துடுறாங்க. அப்போது ஆணுறுப்பை பெருசாக்கணுன்ற ஒரு கான்செப்ட் உலகம் முழுவதுமே இன்றைக்கி பெருசாக வந்திருக்கு. இதை தவிர 1% 2% ஆண்களுக்கு இயல்பாகவே ஆணுறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்கும், வளராமல் இருக்கும். அது என்னென்னா விந்துப்பைகள் வந்து அடியில் இறங்காமல் வயிற்றுக்குள்ளே இருக்கும். அந்த ஆண்களுக்கு வந்து ஆணுறுப்பு வளராமல் போயிடலாம். ஹார்மோன் குறைபாடு, ஜெனட்டிக் குறைபாடுகள், இப்படி பல காரணங்களால் இந்த பிரச்சனை இருக்கலாம். அவர்களுக்கு உண்மையிலேயே மருத்துவருடைய சிகிச்சை தேவை. சரி, எனக்கு ஆணுறுப்பு கொஞ்சம் பெருசாக்கணும்னு நினைக்கிறவர்களுக்கு சிகிச்சை இருக்கா? இருக்குது. அவர்கள் வரலாம். ஒரு டெஸ்ட்டுகளெல்லாம் டாக்டர்கள் பண்ணிவிட்டு சிகிச்சைகள் முதல்ல ஃபஸ்ட்டு லெவல் வந்து மருந்து மாத்திரைகள் கொடுத்து இம்ப்ரூவ் பண்ணலாம். செகண்ட் லெவல் வந்து பி ஷாட் இன்ஜெக்ஷன் இருக்குது, அதன் மூலம் ஆணுறுப்பை பெருசாக்கலாம். ஷாக் வேவ் தெரப்பின்னு ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதன் மூலம் பெருசாக்கலாம். மூன்றாம் கட்ட சிகிச்சை ஸ்டெம் செல் சிகிச்சைகள் இருக்குது. இந்த ஸ்டெம் செல்கள் ஆணுறுப்பை பெரிதாக்குறதுல ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. நான்காம் கட்டம் அறுவை சிகிச்சைகள். அறுவை சிகிச்சைகளில் பெருசாக்கலாம். எண்ணெயை தடவுறது அந்த மாதிரியான முறைகளில் இது பெருசாகாது, அதில் ஒன்றும் பிரயோஜனம் இருக்காது. மருத்துவ ரீதியாக அதை பெரிது பண்ணலாம்.
சரி, இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து நியூடா செக்ஸ் வச்சுக்கலாமா இல்ல நியூடா தூங்கலாமா நைட்ல செக்ஸ் முடிச்சுட்டு அப்படின்னு கேட்குறாங்க சார். சில டவுட்.
இருக்கலாம், கண்டிப்பாக இருக்கலாம். அது அவங்க ரெண்டு பேருடைய பர்சனல். சொல்லப்போனால் நியூடாக இருந்தால் நல்லதுன்னு நாங்கள் சொல்கிறோம். செக்ஸ் ரெகுலராக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இரண்டு பேரும் மிக குறைந்த ட்ரெஸ் இல்லை ட்ரெஸ் இல்லாமல் படுத்தீங்கன்னா அது செக்ஸில் முடியும். ஏன்னா இப்போ உங்கள் கையை போடுறீங்க, ஒரு துணி மேலே கைப்படும்போது பெரிய வித்தியாசம் ஒன்றும் இருக்காது உங்களுக்கு. ஆனால் இன்னொருத்தர் உடம்பு மேலே உங்கள் கைப்படுது அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு செக்ஸ் கிளர்ச்சியை உண்டு பண்ணும். இது நிரூபிக்கப்பட்ட உண்மை. அதனால் ட்ரெஸ் ரொம்ப கம்மியாக அல்லது ட்ரெஸ் இல்லாமல் தூங்குறவங்க அதிகமான செக்ஸில் ஈடுபடுவாங்க. நீங்கள் ஃபுல்லாக ட்ரெஸ்ஸை போர்த்திக்கிட்டு படுக்கிறவங்க வந்து செக்ஸ் உறவுகள் ரொம்ப குறைவாக இருக்கும். ட்ரெஸ் இல்லாமல் படுத்தீங்கன்னா செக்ஸ் வந்து கிட்டத்தட்ட டெய்லி பண்ண முடியும் உங்களால். அது நல்லது. இது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை.
நிரூபிக்கப்பட்ட உண்மை. சார், இப்போ ஃபைனலா ஒரே ஒரு விஷயம் தான் சார். புதுமண தம்பதிகள் கல்யாணம் ஆகுறாங்க, கூடிய விரைவிலே கர்ப்பம் ஆகிறதுக்கு என்னென்ன முறைகள் எல்லாம் அவங்க பயன்படுத்தணும் விரைவில் கர்ப்பம் தரிக்க?
ஒன்றும் இல்லை, ரொம்ப எளிமையான விஷயம். ஒன்று வந்து செக்ஸ் ஃப்ரீக்குவன்சி தான். நீங்கள் வந்து வாரத்துக்கு 4 முறைக்கு மேலே செக்ஸ் பண்ணிங்கன்னா கருத்தரிக்கிற வாய்ப்பு 83%. அப்படி குறைஞ்சிக்கிட்டே வருது. 3 முறைன்னா ஒரு 64%, 2 முறைன்னா 41%, ஒரு முறை தான் செக்ஸ் பண்ணுறீங்கன்னா 17%. அதனால் செக்ஸ் ஃப்ரீக்குவெண்ட்டாக பண்ணிக்கிட்டே இருங்க. வேறு ஒரு ஸ்பெஷல் எஃபெக்ட் ஒன்றும் வேண்டியதில்லை. உடனே போய் பாத்ரூமில் பெண்கள் வாஷ் பண்ணக்கூடாது. செக்ஸ் முடிஞ்ச உடனே போய் பாத்ரூம் போய் வாஷ் பண்ணாங்கன்னா தண்ணி பட்ட உடனே விந்தணுக்கெல்லாம் செத்து போயிடலாம். அதனால் வாஷ் பண்ண வேண்டாம். இது எளிமையாக நீங்கள் இப்போ சும்மா இருந்தாலே கருத்தரிச்சிருக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
சார், நார்மலா ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் தன்னுடைய பிறப்புறுப்பை எப்படியெல்லாம் வந்து பராமரிக்கணும், என்ன மாதிரி முறையில சுத்திகரிப்பு செய்யணும், அந்த ஒரு இதுவே இல்லாம இப்ப இருக்காங்க சார். எப்படி அதை பராமரிக்கணும்ன்ற ஒரு இதுவே இல்லாம இருக்காங்க.
ஆண்கள் வந்து ஆணுறுப்பை குளிக்கும்போது ஆணுறுப்பை பின்னால் தள்ளிட்டு, அந்த தோலை பின்னால் தள்ளிட்டு குளிக்கக்கூடிய நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணணும். அது தனியாக கொஞ்ச நேரம் வாஷ் பண்ணணும். சோப் போடக்கூடாது. சோப் போடுறது நல்லதில்லை, அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு வரும். பெண்களும் சாதாரணமாக வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணால் போதும். அதுக்கு ஸ்பெஷலாக இந்த டெட்டால் போன்ற பல்வேறு கெமிக்கல்ஸு, சோப்பு எதுவும் யூஸ் பண்ணுறது நல்லதில்லை. எப்போ யூஸ் பண்ணலாம்? வாய்வழி தூண்டுதல் ஏதாவது ஈடுபட போகிறீங்கன்னா அந்த மைல்டாக ஒரு ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுக்கு உறுப்புக்களை ஒரு பேபி சோப் போட்டு வாஷ் பண்ணலாம், அந்த ஸ்மெல்ல போகிறதுக்காக. மற்ற நேரங்களில் தேவையில்லாத கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணுறது நல்லதில்லை. ஏன்னா உறுப்புக்கள் வந்து தன்னைத்தானே சுத்திகரிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆணுறுப்பில் வந்து ஸ்மெக்மான்ற ஒரு திரவம் சுரந்துக்கிட்டே இருக்கும் லேசாக. அது பல நாள் க்ளீன் பண்ணலன்னா வெள்ளையாக ஒரு படலம் இருக்கும். நீங்கள் அதனால் டெய்லி குளிக்கும்போது தோலை பின்னால் தள்ளிட்டு கழுவணும், சோப் போடக்கூடாது. ஆண்கள் நிறைய சோப் போட்டு சோப் போட்டு கழுவிட்டு இருப்பாங்க, பண்ணக்கூடாது. பெண்கள் அங்கே சோப் போட்டாங்கன்னா அங்கே இயல்பாக இருக்க வேண்டிய சில கிருமிகள் போயிட்டு தேவையற்ற கெட்ட கிருமிகள் உள்ளே வந்து வளர ஆரம்பிச்சிடும். அதனால் தேவையில்லாமல் அங்கே கெரோசிவ் மெட்டீரியல், சோப்பெல்லாம் போடவே கூடாது. இயல்பாக சுத்தமாக வச்சுக்கிட்டாலே போதும்.
சார், இன்னொரு கொஸ்டின் சார். பிறப்புறுப்புல இருக்கக்கூடிய முடிகள்லாம் ஃபுல்லா கிளீன் ஷேவ் பண்ணலாமா, இல்ல முடி அங்க வச்சுட்டு இருக்கலாமா சார்?
அது அவங்கவுங்களுடைய பர்சனல் தான்.
ம்.
க்ளீனாக நீங்கள் வச்சுக்கலாம், விரும்பணும் அப்படின்றவங்க வச்சுக்கோங்க. இல்லை அது எங்களுக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க க்ளீன் ஷேவ் பண்ணிக்கலாம். இது ரெண்டுமே அவங்களுடைய பர்சனல். ஆனால் அங்கே ஏதாவது ஒரு கிருமி தொற்று பிரச்சனைகள் இருந்தால் க்ளீன் ஷேவ் பண்ணுறது நல்லது. பிரச்சனைகள் இல்லை அப்படின்னா அது உங்களுடைய பர்சனலான முடிவுகள் தான். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
சார், இதுவரையும் கேட்ட எல்லா கேள்விக்கும் ரொம்ப சுவாரஸ்யமான பல தகவல்களை கேள்வியோட வந்து எங்களுக்கு பதில்களாவே விடையளிச்சிருக்கீங்க சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.